ஆண்டவரும் இரட்சகரும் சீக்கிரத்தில் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வாரத்திலே கிறிஸ்தவ உலகத்திலே ஒரு வீடியோ ஒன்று வெளியானது. ஒரு தூதன் கனவிலே தோன்றி உனக்கு எப்படிப்பட்ட கார் வேண்டும், எப்படிப்பட்ட கலரில் வேண்டும் என்று சொல்லி ஒரு ஊழியர் சொன்னார்கள். இதை பார்த்த ஒரு சிலர் பரியாசம் செய்தார்கள், ஒரு சிலர் அதிர்ச்சி அடைந்தார்கள். வேத வசனத்தை புரிந்து கொள்ளாமல் என்ன சொன்னாலும் நம்புவதற்கென்று அநேகர் இருப்பதினாலேதான் இவர்கள் துணிந்து இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லுகிறார்கள். இதை குறித்து ஒரு சில காரியத்தை வேத வசனத்தின் அடிப்படையில் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். தேவன் அநேக தூதர்களை உண்டாக்கினார். தூதர்கள் உண்டாக்கப்பட்ட நோக்கம் என்ன என்பதை வேத வசனத்திலே நாம் பார்க்க முடியும். லூக்கா முதலாவது அதிகாரத்திலே சகரியா என்கிற ஆசாரியனை தேவ தூதன் சந்தித்த போது சகரியா பயமடைந்தான், கலங்கி பயமடைந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். லூக்கா இரண்டாவது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் நற்செய்தியை மேய்ப்பர்களுக்கு தூதன் அறிவிக்க கடந்து வந்த போது மேய்ப்பர்களும் தூதனை பார்த்து மிகவும் பயந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தல நடபடிகள் 10வது அதிகாரத்திலே இத்தாலிய பட்டாளத்திலே 100க்கு அதிபதியா இருக்கிற கொர்நேலியுவை தேவதூதன் சந்திக்கிறார். அவனும் தூதனை பார்த்து பயமடைந்தான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இவர்களோ தேவதூதனிடத்திலே பக்கத்து வீட்டுக்காரன் பேசுகிறது போல பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தால் வியப்பாக இருக்கிறது. தூதர்களை ஆண்டவர் எதற்காக சிருஷ்டித்தார் என்பதை வேத வசனத்திலிருந்து உங்களுக்கு நான் சொல்லும்படியாக விரும்புகிறேன். அநேக நோக்கங்கள் உண்டு. இரண்டு காரியத்தை உங்களோடு கூட நான் பேசும்படியாக பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். தேவ தூதர்கள் ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள் என்று எபிரேயர் முதலாவது அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினாலே கிடைக்கிற பாவ மன்னிப்பை, நித்திய ஜீவனை, பரிசுத்தத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர்கள் அனுப்பப்படுகிற பணிவிடை ஆவிகள். ஆகையினாலேதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு சுவிசேஷத்தை பிரசங்கித்ததற்காக சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட போது தேவதூதன் வந்து பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்கி பேதுருவை பார்த்த ஒரு காரியத்தை சொல்லுகிறான். நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று ஜனங்களிடத்திலே இந்த ஜீவ வார்த்தைகளை சொல்லுங்கள் என்று சொல்லி தேவ தூதர்கள் ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள். ஆண்டவரை அறியாதவர்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவ தூதர்கள் பணியமர்த்தப்படுகிறார்கள். சுவிசேஷ வேலை செய்கிற ஊழியர்களுக்கு உதவியாக தேவ தூதர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் 8வது அதிகாரத்திலே பிலிப்பு என்கிற தேவ மனிதனை ஒரு தூதன் சந்தித்து பிலிப்புவிடத்தில் ஒரு காரியத்தை சொல்லுவார். பிலிப்புவே, நீ எருசலேமிலிருந்து காசாவுக்கு போகிற வனாந்திர மார்க்கமாய் போ, ஏனென்றால் எத்தியோப்பியா தேசத்துடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுடைய மந்திரியும் அவருடைய பொக்கிஷம் எல்லாவற்றுக்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் எருசலேமுக்கு பணிந்து கொள்ளும்படியாய் வருகிறார். அவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பிலிப்பு என்கிற தேவ மனிதனிடத்திலே தூதன் வந்து சொல்லுகிறான், பிலிப்புவே, நீ எழுந்து எருசலேமில் இருந்து காசாவுக்கு போகிற வனாந்திர மார்க்கமாய் போ என்று சொல்லி, வனாந்திர மார்க்கமாய் போக வேண்டும் என்றால் அந்த வனாந்திர மார்க்கம் கரடு முரடான பாதைகள். பிலிப்பு தேவதூதனை பார்த்து, நான் வனாந்திர மார்க்கமாய் போகிறேன், நடந்து போக முடியாது, எனக்கு ஒரு கார் எனக்கு பிடித்த கலரிலே எனக்கு பிடித்த வடிவத்திலே வேண்டும் என்று தூதனிடத்திலே பிலிப்பும் கேட்கவில்லை. தூதனும் நீ வனாந்திரத்திற்கு போகிறாய், ஆகையினால் உனக்கு எப்படிப்பட்ட கார் வேண்டும் என்று தூதனும் பிலிப்பிடத்திலே கேட்கவில்லை. அன்றைக்கு கார் போக்குவரத்து இல்லை, மாறாக குதிரை, ஒட்டகம், கழுதையிலே பிரயாணம் செய்வார்கள். குதிரை வேண்டுமா, கழுதை வேண்டுமா, நீ பிரயாணம் செய்வதற்கு ஒட்டகம் வேண்டுமா, எந்த காரியம் வேண்டும் என்று தூதன் பிலிப்பிடத்துல கேட்கவில்லை. மாறாக பிலிப்புவை பார்த்து நீ போ என்று சொல்லுகிறார். பிலிப்பும் அந்த வனாந்திரத்திற்கு ஓடி போகிறான் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாலே உண்டாக்கப்பட்ட தூதர்கள் ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள். அவர்கள் ஒரு இடத்திலே வந்து உனக்கு எந்த கார் வேண்டும், எந்த கலரிலே வேண்டும் என்று சொல்லி கேட்க மாட்டார்கள். இவர்கள் கனடாவிலே சொகுசாய் வலம் வருவதற்கு எந்த தூதனும் வந்து உனக்கு எப்படிப்பட்ட கார் தேவைப்படுகிறது என்று நிச்சயமாக ஒருபோதும் கேட்க மாட்டான். தேவதூதனுடைய வேலை ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக அவர்கள் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள். இரண்டாவதாக தேவ தூதர்கள் உண்டாக்கப்பட்டது நோக்கம் தேவனுடைய நியாய தீர்ப்பை இந்த பூமியில நிறைவேற்றும்படிக்கு. ஆகையினாலேதான் வெளிப்படுத்தின விசேஷம் 16வது அதிகாரத்திலே தேவனுடைய கோப கலசங்களை பிடித்துக் கொண்டு இந்த பூமியின் மேல் ஊற்றுகிற 7 தூதர்களை வேத வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். முதலாம் தூதன் வந்து கோப கலசத்தை பூமியின் மீது ஊற்றின போது மனிதர்களுக்கு கொடிய புண்கள் உண்டானது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அடுத்த தூதன் இந்த பூமியிலே கோப கலசத்தை ஊற்றின போது சமுத்திரம் முழுவதும் செத்தவனுடைய ரத்தம் போல் ஆயிற்றென்று நாம் வாசிக்கிறோம். தூதர்களை ஆண்டவர் சிருஷ்டித்த நோக்கம் தேவனுடைய நீதியான தண்டனைகளை இந்த பூமியில நிறைவேற்றும்படிக்குத்தான் தூதர்கள் சிருஷ்டிக்கப்பட்டார்கள். மாறாக தேவதூதர்கள் யாரிடத்திலேயும் வந்து உனக்கு எப்படிப்பட்ட வீடு வேண்டும், எப்படிப்பட்ட கார் வேண்டும் என்று கேட்க மாட்டார்கள். இவர்களாவது இப்படிப்பட்ட காரியத்தை சொன்னார்கள். இன்னும் அநேகர் தேவதூதர்கள் எங்கள் வீட்டிற்கு வந்து இப்பொழுதுதான் சாப்பிட்டு விட்டு போனார்கள் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர், நாங்கள் எங்களுடைய சபையிலே தேவதூதன் தினந்தோறும் வார வாரம் ஆராதனைக்கு வந்து கலந்து கொள்ளுவான், அவனுக்கென்று நாங்கள் ஸ்பெஷலாக தனியாக ஒரு சேர் ஒன்று போட்டு வைத்திருக்கிறோம் என்று சொல்லி இன்னும் தூதர்களுடைய காரியத்தை குறித்து பேசுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். தேவனுடைய ஜனமே, தேவ சபையே, நீங்கள் வேத வசனத்தை தியானிக்க தியானிக்க, வேத வசனத்திலே நீங்கள் உங்களுடைய சிந்தனையை செலுத்த, வேத வசனத்திற்கு திரும்பும் பொழுதுதான் இப்படிப்பட்ட நூதனமான காரியத்தை, நூதனமான உபதேசங்களை கிறிஸ்தவ உலகத்தை விட்டு விரட்டி அடிக்க முடியும். வேத வசனத்திற்கு திரும்புவோம். மாரநாத்தா, இயேசு வேகம் வருகிறார். ஆமேன்.